வேப்பமரம் உருவானது எப்படி? புராண கதையோடு உண்மை வெளிச்சம்.
பூமியில் நம்மை காத்து கொண்டிருக்கும் ஒரு மரம், அதுதான் வேப்ப மரம். ஆன்மீக புனிதமும் மருத்துவ சக்தியும் நிறைந்த வேப்ப மரத்தின் தோற்றம் பற்றிய புராண கதை உங்களுக்கு தெரியுமா?
பண்டை காலத்தில் தேவர்கள் மற்றும் அசுரர்கள் இணைந்து பாற்கடலை கடைந்தார்கள். அந்த கடையலிலிருந்து அமிர்தம், லக்ஷ்மி தேவி, காமதேனு, சந்திரன் போன்ற பல அதிசயங்கள் வெளிவந்தன. ஆனால் அதற்கு முன் வெளிவந்தது மிக விஷமுள்ள காலகூட விஷம். அது உலகையே அழிக்கும் சக்தி கொண்டது.
இந்த விஷம் பரவாமல் இருக்க தேவர்கள் மகாதேவனை தேடி சென்றார்கள். பரமசிவன் உலகத்தை காப்பதற்காக அந்த விஷத்தை அருந்தினார். ஆனால் அதை விழுங்காமல் தன் கண்டத்தில் வைத்தார். இதனால் அவருக்கு நீலகண்டன் என்ற நாமம் கிடைத்தது.
அந்த விஷத்தின் சில துளிகள் பூமியில் விழுந்தன. அந்த இடங்களில்தான் வேப்பமரம் உருவானது என புராண கதை கூறுகிறது. அதனால்தான் வேப்பமரத்தின் இலை, பூ, வேர்கள், பழம் எல்லாம் கசப்பாக இருக்கின்றன. ஆனால் அவை அனைத்தும் மருத்துவ ரீதியாக மக்களை காக்கும் சக்தி கொண்டவை.
வேப்பமரம் ஆன்மீக ரீதியாக புனித மரமாக கருதப்படுகிறது. மாரியம்மன் கோவில்களில் வேப்ப இலைகள் கட்டப்படுவதும் வீட்டின் வாசலில் வைதல் கெட்ட சக்திகளை தடுக்கலாம் என்பதற்காகவே. ஒரு விஷத்திலிருந்து பிறந்த இந்த மரம் இன்று மக்களை காக்கும் புனித மரமாக விளங்குகிறது.
இதுபோன்ற புனித கதைகள் உங்கள் வாழ்வில் ஒளியை தரட்டும். இப்படியான ஆன்மீக தகவல்களுக்கு A G R vlogs V L R I subscribe செய்ய மறக்காதீர்கள்.